யாக்கோபு தன் ஃபேமிலியோட சேர்ந்து கானான் தேசத்துக்கு திரும்பிக்கிட்டாரு. ஆனா அவருக்கு ஒரே டென்ஷன், ஏனென்றா அவருடைய அண்ணன் ஏசாவும் வரப்போறாரு. முன்னாடி யாக்கோபு ஏசாவை ட்ரெக் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டாரே, அதனால் ஏசா இன்னும் கோபமா இருக்கார்னு பயம் வந்தது. அதனால யாக்கோபு தேவனை பார்த்து ப்ரே பண்ணினாரு. அந்த இரவில் யாரோ ஒரு அன்னோன் ஆளோட யாக்கோபு ஃபைட் பண்ணாரு. ராத்திரி முழுக்க அவரும் யாக்கோபும் ரெஸ்லிங் மாதிரி சண்டை போட்டாங்க. பகல் வரும்போது அந்த ஆள் சொன்னாரு, என்னை விட்டுடு, பசிக்கிறேன். ஆனா யாக்கோபு சொன்னாரு, நீ என்னை பிளஸ் பண்ணாம விட்டுட மாட்டேன். அந்த ஆள் சொன்னாரு, இனிமேல் உன் பேர் யாக்கோபு இல்ல, உனக்கு இப்போ இனிய பெயர் இஸ்ரவேல், தேவனோடவும் மனுஷனோடவும் போராடி வெற்றி அடைந்தவனு. அந்த ஆளே வேற யாரும் இல்ல, தேவனேதான். தேவன் யாக்கோபுக்கு புதிய ஐடென்டிட்டி கொடுத்தாரு, இஸ்ரவேல். அந்த இடத்துக்கு யாக்கோபு பெனுவேல்னு பேரை வச்சாரு, அதாவது நான் தேவனை பார்த்த இடம். இடையில் எந்த சிச்சுவேஷன் வந்தாலும் தேவனோட பேசினா அவர் நம்மை விட்டு போக மாட்டார். நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார், நம்ம ஐடென்டிட்டியை மாற்றுவார்.